அனைவருக்கும் வணக்கம். ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. தாயே சரஸ்வதி என் நாவினில் அமர்ந்து நல்வாக்கு சொல்லம்மா. தாயே ஜக்கம்மா என் சிரசில் அமர்ந்து நல்ல குறி சொல்லம்மா. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களை வணங்கி, அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களை வணங்கி, தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கும் எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களை வணங்கி, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி, இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவு. ஒரு திருமண பொருத்தத்தில் ஒரு ஆண் ஒரு பெண் ஜாதகத்தில் ஒருவருக்கு ஒரு ஜாதகம் ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமாகும். குறிப்பாக ஒரு ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாகவும் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாகவும் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகளும் அதனால் குடும்ப பிரிவினைகளும் டிவோர்ஸ், விவாகரத்து, கருத்து வேற்றுமை இது போன்ற அமைப்புகள் வரும்ன்றதை பற்றி இன்னைக்கு நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட பார்க்க போறோம். இது வந்து ஒரு கன்னி லக்ன ஜாதகம். இவருக்கு லக்னத்துல சூரியன், புதன், சுக்கிரன், நாலில் சனி, ஐந்தில் ராகு, ஒன்பதில் செவ்வாய், பத்தில் சந்திரன், பதினொன்னுல கேது, குரு. இப்ப இவரோட ஜாதகத்துல நாம எப்படி இருப்பார் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்துல புதன் திக்பலமாக இருக்கிறார், ஆட்சி உச்சமாக இருக்கிறார், சூரியனோட இணைந்து நட்பு கிரக அமைப்புல இருக்கிறார். தான் நண்பராக கருதக்கூடிய சூரியனுடன் இணைந்து லக்னத்தில் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படின்ற அமைப்புல உச்ச புதனோடு இணைந்து நீசபங்க அமைப்புல இருக்கிறார். இப்ப நாம பிரிவினையை பார்க்க போற அமைப்புல அப்படின்ற பார்க்கிற அமைப்புல பார்க்கறதுனால இது எங்களுடைய ஜி கே ஐயாவோட சில கோல்டன் ரூல்லாம் இந்த ஜாதகத்துல அற்புதமாக ஒன்றி வருது. என்னன்னா, சுக்கிரனுக்கு திரிகோணத்துல ராகு அப்படின்ற அமைப்பு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அது மாதிரி ராகுக்கு திரிகோணத்துல செவ்வாய் அப்படின்ற அமைப்பு. குறிப்பாக ராகு கேதுகளுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன் அமையப்பெற்றவர்கள் பிரிவினைக்குரிய தசா ஒன்று ஆறு எட்டு பத்து இது போன்ற தசா புத்திகள்ல குடும்ப பிரிவினையை ஏற்படுறாங்க. அது எப்பொழுது பிரிவினை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சார ராகு கேதுக்கள் அந்த கலத்திர கிரகங்களின் மீது செல்லும் போது அந்த பிரிவினை பிரிவினைக்குரிய தசையும் நடக்குமாயின் குறிப்பாக நான்கு ஆண்டுகள் அதற்கு மேல் தான் அந்த அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பாக ஆறு எட்டு கூடிய தசைகள் தான் பிரிவினையை கொடுக்கும் என்றாலும் அதை விட லக்னாதிபதியின் தசையும் பத்து கூடிய தசையிலும் திருமண பிரிவுகளை அதிக பேர் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த கலத்திர கிரகங்களுக்கு திரிகோணத்தில் ராகு கேதுக்கள் அமர்வது, பிரிவினைக்குரிய தசையும் வருவது. அப்ப எப்ப பிரிவினை ஏற்படும்? கலத்திர கிரகங்கள் மீது கோச்சார ராகு பயணம் செஞ்சா தற்காலிக பிரிவு ஏற்படும். வேலை விஷயமாகவோ இல்லை கருத்து வேற்றுமையாகவோ ஒரு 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 ரெண்டு வருட காலம் மூணு வருட காலங்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்பட்டு தனித்தனியாக இருக்கிறது. ஆனா கேது வரும்போது பிரிவினைய மிகவும் துல்லியமாக கொடுத்து வருது. இந்த ஜாதகத்துல இவரோட இது ஒரு ஆணின் ஜாதகம். இந்த ஜாதகத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கிறாரு, உச்ச புதனோட இணைஞ்சு சந்திர கேந்திரத்திலையும் இருக்கிறார் அப்படின்ற அமைப்புல நீசபங்கம் அடைஞ்சிருக்கிறார். சந்திர கேந்திரமாகவே இருந்தாலும் சந்திரன் கிட்டத்தட்ட ஒளி இழந்த அமைப்புல தான் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. இப்ப ஏழுக்குடைய குரு பதினோராம் பாவகத்துல உச்சமாக இருக்கிறார். இங்கே கலத்திரக்காரன் சுக்கிரன் நீசம் அடைந்து அதன் பிறகுதான் பங்கம் அடைந்திருக்கிறார். நேரடியாக ஸ்தான பலம் பெற முடியவில்லை. இவருக்கு பிறப்புல குரு தசை பதினான்கு வருடம் ஒரு மாதம் இருபது நாட்கள் இருந்தது. இவருக்கு சனி தசா ஆரம்பமானது. அப்ப சனி தசா கிட்டத்தட்ட ஒளி இழந்த சந்திரனோட பார்வையும் வாங்கி செவ்வாயின் பார்வையும் வாங்கி பாவத்துவமாக உச்சனின் வீட்டில் அமர்ந்து தசை நடத்துறார். இவருக்கு சனி தசை ராகு புத்தியில ஐந்தில் ராகு இருக்கிறார், ஐந்தாம் பாவகாதிபதி பலம் இழந்திருக்கிறார் அப்படின்ற அமைப்பும் போது அவருடைய தசா புத்தி காலங்கள்ல அடுத்தவர் மீது நமக்கு ஒரு உணர்வுகளை தூண்டக்கூடிய அமைப்புல அஞ்சாம் பாவகம் இயக்கத்துக்கு வந்து விட்டாலே நம்மளோட உணர்வுகள் உணர்ச்சிகள் தூண்டப்படும் அப்படின்ற அமைப்புல ராகுவின் தசையில காதலித்தாரு. அந்த காதலை வீட்டுல சொல்லி அதற்கு ஏற்றுக்கொண்டார்கள். காதலித்து அது பிக்சட் மேரேஜா தான் நடந்தது. ஆனா இவரோட மனைவியின் ஜாதகத்துல இங்கே சுக்கிரன் உச்சமாக இருந்தார். அப்ப அவரும் அதே மீன லக்கணம் தான், லக்னத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. ஆனா ஆதிபத்திய விசேஷம் இல்லாத மூணு எட்டு கூடைய சுக்கிரன் போய் அட்டமாதிபதி லக்னத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த ஜாதகர் சுக்கிரன் நீசமாக இருக்க அமைப்புல இவர் ஆடம்பரத்தை விரும்பல. ஆனா இவரோட மனைவி லக்னத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிற அமைப்புல ஆடம்பரமான அமைப்பை, அலங்காரம் இது போன்ற அமைப்புல செலவுகளை நிறைய செய்ய ஆரம்பித்து விட்டாரு. இவர் மனைவிக்கு ஏழாம் அதிபதி பதினோராம் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இவருக்கு மனைவிக்கு சற்று அடங்கிதான் போனார். அவரோட மனைவிக்கு அந்த லக்னத்துல அந்த உச்ச சுக்கிரன் எந்த நிலையிலும் ஒருத்தரோட களத்திர கிரகமான சுக்கிர ஒரு பெண்ணின் ஜாதகத்துல உச்சமாகவும் ஒரு ஆணின் ஜாதகத்தில் நீச்சமாக இருக்கும் போது ஆடம்பர அமைப்புகள், பொருளாதார செலவு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல ரெண்டு பேருக்குமே கருத்து வேற்றுமை வந்துருச்சு. எப்பொழுது வந்துச்சு? போன வருஷம் கேது பெயர்ச்சி ஆகி ராகு கேது பெயர்ச்சி ஆனது இல்லையா? அப்பொழுது களத்திர கிரகமான சுக்கிரன் மேல வரும்போது இந்த ஜாதகருக்கு அப்பொழுது புதன் தசை ஆரம்பமாகிவிட்டது. அப்ப எங்களுடைய திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களுடைய கோல்டன் ரூல், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, புதன் எந்த பாவகத்தில் அமர்ந்திருந்தாலும் சரி, புதனின் தசா வரும்போது கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரிவினையை கொடுக்கணுன்ற ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்ப இங்க லக்னத்தோட செவ்வாய் சனி தொடர்பு கொள்ளும் போது வம்பு வழக்குகளை, சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். பொருளாதாரத்துல நமக்கு ரொம்ப நாட்டம் ஏற்படும் போது கடனை கொடுக்கும். அப்ப ஏழாம் அதிபதி இங்க பலுத்திருக்க அமைப்புல மனைவியோட கொஞ்சம் வலுவான அமைப்புல இருந்தார். மனைவிக்கு இவர் மிகவும் ஒப்பீனியன் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய அமைப்புல கடைசியில மனைவியவே பிரியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு கொடுத்துருச்சு. அப்ப களத்திர கிரகமான சுக்கிரன் மேல ராகு கோச்சார கேது பயணம் செய்த காலங்களிலும் புதன் தசா ஆரம்பமாகி ஏதேனும் ஒரு பிரிவினையை வம்ப வழக்கை கொடுக்கணும்னு சொல்லி பிரிவினையை கொடுத்து ரெண்டு பேரும் வழக்காடு மன்றங்களுக்கு போயாச்சு. இப்போ ஏழாம் பாவகத்தை சுக்கிரன், புதன், சூரியன் மூன்று பேர் பார்க்கறாங்க. பதினோராம் பாவகத்துல கேதுவோடு இணைந்த குரு உச்சமாக இருக்கிறாரு. அந்த மாதிரி அமைப்புல ஏழாம் தேதி பதினொன்னுல இருந்து பதினோராம் பாவகமும் வலுத்திருக்கு அப்படின்ற இரண்டு திருமண அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு கொடுக்கணும் அப்படின்ற அமைப்புலையும் பிரிவினை நோக்கி போயிருக்காங்க. இப்பொழுது அது வழக்காடு மன்றங்கள்ல வழக்கு இருக்கு. புதன் புத புதன் தசையில புதன் புத்தி முடிவு வரைக்கும் அது வழக்காடு மன்றங்கள்ல இருக்கும். கேது புத்தி வந்தோடனே மாற்றங்களை கொடுத்து கேது பதினோராம் பாவகத்தில் குருவோடு இணைஞ்சு அந்த பாவகத்தை அதிபதியாகவே அவர் செயல்படுவார் அப்படின்ற அமைப்புல பிரிவினையும் கொடுத்து இரண்டாம் திருமணத்தையும் கொடுப்பார் என்று பலன் சொல்லப்பட்டது. குறிப்பாக ராகு கேதுகளுக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கப்பட்டவர்கள் ஏதேனும் ஒரு வழியில் குடும்ப வாழ்க்கையில் பாதிக்கப்படுகிறார்கள்.
அதன் பிறகு பதினோராம் பாவகம் வலுத்து எந்த ஒரு பங்கமும் இல்லாத அமைப்புல அவர்களுக்கும் சீக்கிரமா திருமண அமைப்புகள் முடிச்சா இரண்டு திருமண அமைப்புல இவருக்கு இருபத்தி நாலு வயது இருபத்தைந்து வயதுல தான் திருமணம் முடிந்தது. அந்த அமைப்புல அங்கே ராகு குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அஞ்சாம் பாவகத்துல ஒரு குழந்தையை கொடுக்கறது ராகுவின், என்னடா ராகு குழந்தையை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விசித்திரமாக கூட இருக்கலாம். குருவின் பார்வையில் அஞ்சாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அது பாவரோ சுவரோ கண்டிப்பாக புத்திர பாக்கிய அமைப்புகளை கொடுக்கும். ஐந்தாம் பாவக அதிபதியை விட ஒரு பாவகத்தை விட அந்த பாவகத்தில் அமர்ந்த கிரகம் பலம் பொருந்தியவை அப்படின்ற அமைப்புல ராகு குருவின் பார்வையிலிருந்து அந்த சனி தசை குரு புத்தியில இந்த ஜாதகருக்கு குழந்தையும் ஒன்று கொடுத்து விட்டது. ஆறு கூடிய தசை அப்படின்ற அமைப்புல ஐந்து ஆறு கூடிய தசை அப்படின்ற அமைப்புல அங்கே சனி ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்ட அமைப்புல ஏதோ ஒரு வழியில ஜாதகருக்கு திருமண அமைப்புல கொடுத்து ஐந்து ஆறு கூட இரு ஆதிபத்தியம் கொண்டக்கூடிய சனி ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்டு ஆறாம் அதிபதியாக செயல்பட்டு கணவன் மனைவிகளை வம்பு சண்டை அமைப்புகளை கொடுத்து புதன் தசை வந்தவன அது பிரிவினையை நோக்கி சென்று விட்டது. இது போன்ற ஜாதக அமைப்புகளை திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது இவரோட லக்னாதிபதியும் இவரோட லக்னாதிபதியும் சமம் என்ற அமைப்பாக எடுத்துக்கொண்டாலும் அந்த பெண்ணினுடைய ஜாதகம் விருச்சிக ராசி, இரண்டும் ராசியும் ஆறு எட்டாக வந்தது, இருவரும் பகை அப்படின்ற அமைப்பு. இந்த அமைப்புகள் எல்லாம் பார்க்கணும். அடுத்து தசாபுத்தி அமைப்புகளையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இங்கே லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணுக்கு இருபத்தோரு வயதில் திருமண அமைப்புகள் வந்திருக்கு. அப்ப ஏழாம் பாவகம் பாவகாதிபதி முற்றிலும் பாதிக்கப்பட்டு இருபது வயது இருபத்தி மூன்று வயதுகளில் திருமணம் நடக்கும் போது அவர்கள் கண்டிப்பாக முப்பது வயதை எட்டும் போது இரண்டாம் திருமணத்தை நோக்கி செல்வார்கள் என்பது விதி. இப்பொழுது அந்த அமைப்பை நோக்கித்தான் சென்றிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திப்போம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் நம்மளுடைய போர்டில் இருக்க நம்பர் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு மூணு நாலு ஆறு மூணு நாலு என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. ஜாதகம் எழுதுறதா இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தில் சுத்த வாக்கிய வாசன் பஞ்சாங்கத்திலும் சபரி திருக்கணித பஞ்சாங்கத்திலும் உங்களுக்கு ஜாதகம் எழுதி கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.